Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். சூர்யாவின் 2D நிறுவனம் தயாரிப்பில் 96 தந்த பிரேம்குமார் இயக்க வந்திருக்கும் படம்தான் மெய்யழகன். கார்த்திக், அரவிந்த் சுவாமி, ஸ்ரீ திவ்யா, ராஜ்கிரண், தேவதர்ஷினி நடித்திருக்கிறார்கள். கதை ரொம்ப சின்னதுதான், ஆனால் திரைக்கதையில் ரொம்ப நீண்டு கொண்டே போகிறது. அந்த ஸ்லோவான காட்சியமைப்புகள் பல இடங்களில் சுவாரஸ்யமாகவும் சில இடங்களில் லேக்காகவும் இருக்கிறது. படத்தின் கதை என்னன்னா, தஞ்சாவூருக்கு அருகே உள்ள ஒரு ஊரில் உறவினர் திருமணத்திற்காக அரவிந்த் சாமி வருகிறார். அப்போது அவர் வந்ததிலிருந்து அவரை அந்த ஊரில் இருக்கும் உறவினர் கார்த்தி கூடவே இருந்து கவனித்துக் கொள்கிறார். சில சமயம் அன்பு தொல்லையாக கூட அமைந்து விடுகிறது அரவிந்த் சாமிக்கு. அந்த ஊரிலிருந்து 20 வருடம் முன்பு சென்ற அரவிந்த் சாமியை ஏன் கார்த்தி அப்படி கவனிக்கிறார் என்று ஆடியன்ஸுக்கு தெரியப்படுத்தப்படுகிறது. ஆனால் அவர் யார், பெயர் என்ன என்று கூட கார்த்தியை பற்றி அரவிந்த் சாமிக்கு தெரியவில்லை. கல்யாணத்துக்கு வந்த அரவிந்த் சாமி, மணப்பெண் தங்கை முறை, இவர்கள் இருவரும் சந்தித்துக் கொள்ளும் காட்சிகள் நிகழ்ச்சியானவை. மணமேடையிலேயே அரவிந்த் சாமியின் கிஃப்டை கல்யாண பெண் பிரித்து பார்ப்பது, அதில் இருக்கும் ஜுவல்ஸ் கொலுசை எடுத்து அங்கேயே தனக்கு மாட்டிவிட சொல்வது பாசத்தின் உச்சம். ரிசப்ஷனில் மணமக்களை வாழ்த்த வந்திருப்பவர்கள் அந்த காட்சியை கண்டு ஆனந்தப்படுவது நிகழ்ச்சி. அரவிந்த் சாமிக்கு ஏன் கார்த்தி இப்படி விழுந்து விழுந்து கவனிக்கிறார் என்பதற்கான காரணம் இருக்கிறது. படத்தில் ஃபீலிங்ஸ் ரொம்ப அருமையாக இருக்கிறது. அரவிந்த் சாமியை இரவு பஸ்ஸில் போக விடாமல் தடுப்பது, வீட்டு தோட்டத்தில் அமர்ந்து மண்குவளையில் பீர் சாப்பிடுவது, எனக்கே பீர் பத்தலை என அரவிந்த் சாமி சொல்ல நண்பனிடம் சொல்லி இன்னும் 4 பீர் ஏற்பாடு செய்வது, அதை அணைக்கட்டில் நைட் எஃபெக்டில் வைத்து இருவரும் சாப்பிடுவது என்று வித்தியாசமான ஃபீலிங்ஸ் காட்டியிருக்கிறார் டைரக்டர். கார்த்தியின் அன்பு பிடியிலிருந்து ஏன் அரவிந்த் சாமி தப்பிக்கிறார் என்பதெல்லாம் ஓகே. ஆனால் அரவிந்த் சாமி சென்றது பெரிய பாதிப்பில்லாமல் கார்த்தி தனது வழக்கமான பணியில் ஈடுபடுவது, அப்போது அதற்கு நடுவே அவர் ஃபோன் வந்தது என்று இருவர் சைடிலும் வலிய திணிக்கப்பட்ட ஃபீலிங்ஸாக உள்ளது. நேச்சுரலாக இல்லை. 96 ஒரு லவ் சப்ஜெக்ட். அது லேகாக இருந்தாலும் எதிர்பாராதது எல்லாம் நடப்பது சூப்பர். கிளைமேக்ஸ் அதற்கு வெற்றிக்கு உதவியது. லவ்வை தவிர்த்த படமாக வந்திருக்கும் மெய்யழகனில் அந்த ஸ்லோ பல பேருக்கு சலிப்பைத்தான் தந்திருக்கிறது என்று தெரிகிறது. ராஜ்கிரண் கேரக்டருக்கு பெரிதாக வேலை இல்லை. இருந்தாலும் வருகின்ற சில காட்சிகள் சில காட்சிகளில் உணர்ச்சிகளை கொட்டி நடித்திருக்கிறார் ராஜ்கிரண். அது அவ்வளவு அவசியமாகப்படவில்லை. படம் முழுக்க கார்த்தி, அரவிந்த்சாமியை தவிர மற்ற கேரக்டர்களுக்கு முக்கியத்துவம் இல்லை. தங்கமும் வைரமும் வெள்ளியும் பூட்டும் அண்ணன் இரவே அங்கிருந்து போய்விட அதை பற்றி அவர் ரியாக்ஷன் என்னவென்று காட்டப்படவில்லை. கோவிந்த் வசந்தா இசையில் கமல் பாடும் பாட்டு உட்பட படத்தில் கரைந்து போவது போலவே வந்து போகிறது. படத்தின் கிளைமாக்ஸில் வரும் அந்த ஒற்றை வார்த்தை படத்துக்கு அவசியமானதாகவே உள்ளது. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.